தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிகல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق كافة للناس بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا ونبينا ومولانا محمد. اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا ونبينا ومولانا محمد. اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا ونبينا ومولانا محمد. الحمد لله. ஒரு மகத்தான ஒரு நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். ஏறத்தாழ 15 ஆண்டுகளை கடந்து இந்த மதரசா மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு மதரசாவின் ஆண்டு விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய விழா தலைவர், மதரசா உறுப்பினர்கள், கிளியனூர் ஜமாத்துடைய முத்தவல்லி நிர்வாகிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் நான் சலாம் கூறியவனாக என்னுடைய வார்த்தைகளை துவங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. முதலாவதாக நமக்கு முன்னால் பேசிய புகாரியா அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஏறத்தாழ ஒரு 10 தடவையாவது சொல்லியிருப்பார்கள், பெண்கள் தயவு செய்து அமைதியாக இருந்து கேளுங்கள், அமைதியாக இருந்து கேளுங்கள் என்று ஒரு 10 தடவையாவது சொல்லியிருப்பார்கள்.
நம்முடைய மதரசா என்பது இல்மை போதிக்கக்கூடியது மட்டுமல்ல, இல்மோடு அமல்களையும் சேர்ந்தே போதிக்கின்றது. இல்மோடு அமலும் சேர்ந்திருக்கும் பொழுதே இப்படி இடையூறுகள் ஏற்படுகின்றது என்று சொன்னால் அதை நம்மால் ஜீரணித்துக் கொண்டிருக்க முடியவில்லை. சாடை மாடையாக ஒரு சொல் உங்களுக்கு போதும். அப்படி ஏதாவது இங்கிருந்து ஒரு சொல் வறுமையானால் மிகவும் அமைதியாக இருந்து காது தாழ்த்தி கேட்க வேண்டும். இந்த மேடை கதை பேசக்கூடிய மேடை அல்ல. வருட காலம் மக்களுக்கு மார்க்கத்தை போதித்து அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதுவெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள் என்பதையெல்லாம் அவர்களுக்கு கற்பித்து அவர்கள் கற்றுக்கொண்ட அந்த பாடத்தை எல்லாம் அந்த ஒரு வருட காலத்திலேயே அவர்கள் அமலும் செய்து பழகி இங்கிருந்து வெளியேறக்கூடிய நேரத்தில் உங்களை போன்ற தாய்மார்களுக்கு அவர்கள் படித்ததையும் அமல் செய்ததையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களை போன்றே நீங்களும் அமல் செய்ய வேண்டும் என்று கூறக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் அமைதியாக கேளுங்கள், அமைதியாக கேளுங்கள் என்று பல தடவை உங்களிடம் கூறிய பின்பும் கூட இந்த மஜ்லிஸில் ஒரு அமைதி ஏற்படவில்லை என்று சொன்னால் நாம் இங்கு என்ன நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை தாங்கள் சரியாக உணரவில்லை என்றுதான் தோன்றுகிறது. அருமை தாய்மார்களே, பேசக்கூடியவருடைய அந்த பேச்சுக்கு அல்லாஹ் எவ்வளவு அருள்களை அவர்களுக்கு அள்ளி வழங்குகின்றானோ அதுபோன்று கேட்கக்கூடிய உங்களை போன்ற தாய்மார்களுக்கும் அல்லாஹ் பன்மடங்கு உங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றான். அதை சரியாக பயன்படுத்தும் பொழுதுதான் அல்லாஹ்விடத்திலிருந்து அந்த அருள்களை எல்லாம் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அதில் அலட்சியம் காண்போமேயானால், நம்முடைய அமல்கள் வீணாக்கப்படுமையானால் இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய அருள்களை நாம் தவறவிட்டு விடுவோம். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நான் மிக அதிகமான நேரம் பேசுவதற்கு இல்லை. பட்டம் பெறக்கூடிய ஆலிமாக்களுக்கு ஒரு சில விஷயங்களை கூறி ஆசியுரை என்று சொல்லியிருக்கின்றார்கள். உங்களை போன்ற தாய்மார்களுக்கெல்லாம் எனக்கு முன்னால் பேசிய உலமா பெருமக்கள் மிக விரிவான சொற்பொழிவுகளை நிகழ்த்தினார்கள். நான் ஆலிமாக்களுக்கு ஒரு சில வார்த்தைகளை கூறி நிறைவு செய்ய ஆசைப்படுகின்றேன். அப்படி சொல்லக்கூடியது ஆலிமாக்களுக்கு மட்டுமல்ல, இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப என்று குறிப்பிட்டார்கள். பிரயோஜனம் இல்லாத ஒரு கல்வியை விட்டு உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகின்றேன் ரப்பே.
என்று குறிப்பிட்டார்கள். இல்மு என்பது நமக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பயன் தரக்கூடிய இல்மை நாம் கற்றுக்கொண்டால்தான் இந்த உலகத்திற்கும் மறு உலகத்திற்கும் நமக்கு நன்மையை பயக்கக்கூடியதாக அமையும். நானும் ஏதோ அரபிக் கல்லூரியில் போய் பாடம் கற்றுக்கொள்கின்றேன் என்று ஒரு வருட காலத்தை வீணடித்துவிட்டு இதனால் எந்த பயனும் இல்லாமல் நாம் வெளியேறுவோமையானால் கற்ற கல்வியினால் பலன் நமக்கு எதுவும் இருக்காது. இத்தகைய கல்வியை பற்றித்தான் நஊது பிக்க மின் இல்மின் லா யன்ஃபா, பிரயோஜனமற்ற கல்வியை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு அடுத்து சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, யா அல்லாஹ் மக்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய இல்மை நான் உன்னிடத்திலே கேட்கின்றேன். நாங்கள் எந்த இல்மை கற்றுக்கொள்கின்றோமோ அந்த இல்மின் மூலமாக என்னென்ன பயன்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அந்த பலன்கள் அனைத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு இல்மை எங்களுக்கு தா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். இன்னும் பேச்சு சப்தம் கேட்கின்றது.
கிளியனூரில் பயான் எப்பயுமே வைக்கும்போது சத்தம் கம்மியாக தான் இருக்கும், இருக்காது. நாங்கள் நினைக்கிறோம் வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்திருக்கிறீங்க அப்படின்னு ஒரு தோணுது, குறையாக சொல்லலை. கிளியனூர் பெண்கள் பயான் ரசிப்பாங்க. நாங்கள் மீளாதெல்லாம் பயான் நடத்துவோம். சபை அவ்வளோ அமைதியாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும். வந்த உலமாக்கள்லாம் பாராட்டிட்டு போயிடுவாங்க. ஆனால் இன்றைய நிகழ்ச்சி இப்படி இருக்குன்றது ரொம்ப வருத்தத்துக்குரியதாக இருக்குது. அதனால் தாய்மார்கள் நல்ல செய்திகள் அழகாக அமைதியாக கேளுங்கள்.
கல்லூரியில் படிக்கக்கூடிய அந்த மாணவிகளுக்கு இங்கே பாடம் நடத்தப்படுகின்றது. நீங்கள் குர்ஆன் ஷரீஃபை ஓதுங்கள். அப்படி ஓதுவீர்களேயானால் ஒரு ஹர்ஃபிற்கு 10 நன்மைகள் கிடைக்கின்றது, உங்களுக்கு போதிக்கப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலிஃப் லாம் மீம் இது ஹர்ஃபுன் வாஹிதும் இல்லை, ஒரு எழுத்து கிடையாது. அலிஃபுன் ஹர்ஃபுன் வாஹித், லாமுன் ஹர்ஃபுன் வாஹித், மீமுன் ஹர்ஃபுன் வாஹித், மொத்தம் 3 எழுத்து என்று குறிப்பிட்டு தலையை தலையும் ஆட்டாதீங்க, நிச்சயமாக படிச்சிருப்பீங்க நீங்கள், உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், அதனால தான் நான் இதை சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த 3 ஹர்ஃபையும் நீங்கள் ஓதுவீர்களே ஆனால் 30 நன்மைகள் கிடைக்கின்றது என்று உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. இது இல்ம். ஒரு ஹர்ஃபை நீங்கள் ஓதினால் 10 நன்மை கிடைக்கின்றது என்று உங்களுக்கு சொல்லித்தரப்பட்டது இருக்கின்றதே, இது உங்களுக்கு கற்பிக்கப்பட்ட இல்ம். இதோடு உங்களை நிறுத்திவிடவில்லை. தினசரி காலையிலும் மாலையிலும் குர்ஆன் ஷரீஃபை நீங்கள் ஓதுங்கள் என்று உங்களுக்கு அமல் செய்வதற்கு சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. எந்த இல்மை நீங்கள் கற்றீர்களோ அதன்படி அமல் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு அதன்படி நீங்கள் அமல் செய்திருக்கின்றீர்கள். அது மட்டுமில்லை, உங்களுக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்கள் இன்னும் ஏராளமான விஷயங்கள் உங்களுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் அமல் செய்திருக்கின்றீர்கள். எனவே இந்த கல்லூரியில் உங்களுக்கு இல்மு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று நீங்கள் நினைக்காதீர்கள். கற்ற இல்மை நீங்கள் எப்படி அமல் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்டிருக்கின்றது. நீங்களும் பயின்றிருக்கின்றீர்கள், அதன்படி அமல் செய்திருக்கின்றீர்கள். அடுத்து கற்ற கல்வியை நீங்கள் மற்றவர்களுக்கு போதிக்க வேண்டும் என்றும் கற்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த போதனை என்பது நீங்கள் ஒருவருக்கொருவர் நீங்கள் கல்வியில் பரிமாறிக்கொண்டிருப்பீர்கள் என்றாலும் நீங்கள் பட்டம் வாங்கிவிட்டு வெளியில் சென்ற பிறகு நீங்கள் எவைகளையெல்லாம் கற்றீர்களோ அவைகளையெல்லாம் மற்றவர்களிடத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாக வேண்டும். அப்பொழுதுதான் இந்த காலையில் இந்த கல்லூரியில் நீங்கள் படித்ததற்கு அர்த்தம் இருக்கின்றது. வெளியில் சென்று இது போன்ற தாய்மார்களிடத்தில் நீங்கள் கற்ற கல்வியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நேரத்தில் இங்கு எதை கற்றீர்களோ அதை நீங்கள் அமல் செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே நாம் இல்மு என்பதையும் அமல் என்பதையும் உங்களுக்கு ரெண்டையும் கற்றுக் கொடுத்திருக்கின்றோம். ஆனால் இல்மு என்றால் என்ன, உண்மையான இல்மு என்பது என்ன என்பதை நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு மாதம் முன்பாக மதரசாவில் உங்களை எல்லாம் சந்தித்து உரையாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் உங்களிடம் சொல்லியிருப்பேன், இல்மு என்றால் என்ன நீங்கள் விளங்கியிருப்பீர்கள். ஒரு சில உதாரணம் கூட உங்களுக்கு சொல்லி காட்டினேன். பலாப்பழ உதாரணம் உங்களுக்கு யாவும் இருக்கும். ஒரு பழம் இருக்கின்றது. காட்டில் இருக்கக்கூடிய இந்த பழத்தை விலங்குகள் எல்லாம் உண்ணுகின்றன. அவைகளுக்கு இவைகள் கனி என்று தெரியும், இது ருசிக்கும் என்று தெரியும். எனவே அவைகள் உண்கின்றன. இந்த அளவுதான் அவைகளுக்கு அது சம்பந்தமான விளக்கம் தெரியும். ஆனால் மனிதனுக்கு ஒருபடி மேலே சென்று அவன் எப்படி அறிந்திருக்கின்றான் தெரியுமா? இந்த பழம் என்பது வெளியில் தோற்றத்தில் முட்களாக தெரியும், ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சுளைகள் மிகவும் மதுரமாக இருக்கும் என்று அவன் விளங்கிக் கொள்கின்றான். இதை மற்றவைகளும் விளங்கிக் கொள்கின்றன. ஆனால் ஒருபடி சென்று இந்த பழத்தின் மூலமாக நமக்கு என்ன பிரயோஜனம் என்பதை மனிதன் புரிந்து கொள்கின்றான். இது மற்ற இல்முகளை விட உயர்ந்த ஒரு இல்மு. இது மனிதனுக்கு மட்டும் இறைவன் பிரத்யேகமாக கொடுத்தது. மற்ற விலங்குகளுக்கு தெரியாது. இது பழம் என்பது தெரியும், ருசிக்கும் என்பது தெரியும், இதன் பலன் என்பது அவைகளுக்கு தெரியாது. இந்த பழத்தின் மூலமாக என்ன பிரயோஜனம் என்பதை மனிதன் கற்றுக்கொள்கின்றான். இது விலங்குகளை விட ஒருபடி மேலான ஒரு இல்ம். இது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
இது கூட உண்மையான இல்ம் இல்லை. இதை விட மேலாக ஒரு இல்ம் இருக்கின்றது. அதை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதை விட மேலான ஒரு இல்ம் இருக்கின்றது. இது ஒரு பழம், இது ருசிக்கும், இது மனிதனுக்கு இவ்வளவு பிரயோஜனங்கள் இருக்கின்றது என்பதை தாண்டி இந்த பழத்தில் இந்த ருசியை ஏற்படுத்தியது யார், இந்த பழத்தில் இவ்வளவு பெரிய நன்மைகளை ஏற்படுத்தியது யார் என்று நாம் அறிந்து கொள்வதற்கு முயன்று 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 ஒரு கட்டத்தில் இறுதியை கொண்டு நாம் எட்டுகின்றோம். அங்கே நமக்கு ஒரு விடை கிடைக்கின்றது. இந்த பழத்தை உருவாக்கியது, இதில் சுளைகளை ஏற்படுத்தியது, இதில் ருசிகளை வைத்தது, இதில் இந்த பலாபலன்களை எல்லாம் வைத்தது அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அவன் மட்டும்தான். அவன் இவைகளை இந்த தன்மையோடு உருவாக்கவில்லை என்று சொன்னால் இந்த பழத்தில் இவ்வளவு பெரிய நன்மைகள் நிச்சயமாக கிடைத்திருக்காது என்று நாம் உணர்கின்றோமே. இதுதான் உச்சபட்சமான இல்ம். எந்த இல்மு உங்களை இறைவனின் பக்கம் கொண்டு சேர்க்கின்றதோ அந்த இல்முதான் உண்மையான இல்மு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களுக்கு மீண்டும் வலியுறுத்துகின்றேன். ஒரு கட்டிட வடிவமைப்பாளர் மிக உயர்ந்த கட்டிடத்தை கட்டுகின்றார். விண்ணளாவோ உயர்ந்திருக்கக்கூடிய அந்த கட்டிடத்தை வடிவமைத்து அதை கட்டி செயல்படுத்தி முடித்து அது நம்முடைய புழக்கத்திற்கு வரக்கூடிய நேரத்தில் சந்தோஷமடைகின்றார். இந்த கட்டிடத்தை நான் தான் வடிவமைத்தேன், நான் தான் கட்டி முடித்தேன் என்று அவர்கள் சந்தோஷம் கொள்கின்றார் தெரியுமா? இது உண்மையான இல்ம் அல்ல. ஆனால் அவர் படித்தார், வடிவமைத்தார், கட்டுவதற்கு என்னென்ன முயற்சிகள் செய்ய வேண்டுமோ அத்தனை முயற்சிகளையும் செய்தார். ஆனால் இந்த இல்மை அவருக்கு கற்றுக் கொடுத்தது யார்? யாரின் மூலமாக இந்த இல்மு அவருக்கு கிடைத்தது? யாரின் மூலமாக வடிவமைக்கக்கூடிய சிந்தனை அவருக்கு உருவாக்கப்பட்டது? யாரின் மூலமாக இவ்வளவு உயர்ந்த அந்த கட்டிடத்தை வடிவமைத்து கட்டக்கூடிய துணிச்சலை அவருக்கு ஏற்படுத்தியது? என்னென்ன முயற்சிகள் எல்லாம் அவர்கள் செய்தாரோ, அவர் முயற்சி செய்வதற்கு என்னென்ன உறுப்புகள் எல்லாம் அவருக்கு காரணகர்த்தாவாக இருந்ததோ, அவைகளை சீரான முறையில் செயல்படுத்துவதற்கு யார் அந்த சக்தியை கொடுத்தார் என்று அவர் சிந்தனை செய்து, நாம் முயற்சி செய்தோம், நாம் கட்டினோம், நாம் வடிவமைத்தோம், ஆனால் இவைகளெல்லாம் என்னால் மட்டும் முடியாது, எனக்கு இறைவன் இந்த சிந்தனையை தரவில்லை என்று சொன்னால் என்னால் இந்த கட்டிடத்துக்கு வடிவமைக்க முடியாது, என்னால் ஆக்கமும் ஊக்கமும் இறைவன் புறத்திலிருந்து எனக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் இவ்வளவு உயர்ந்த கட்டிடத்தை என்னால் வடிவமைக்க முடியாது என்று அவர் உணர்ந்து, இவைகள் உருவாக்குவதற்கு என்னுடைய இந்த இல்மு ஒரு காரணமாக இருந்தாலும் இதை எனக்கு கற்றுக் கொடுத்தானே இறைவன், அதன் மூலமாகத்தான் இவ்வளவு காரியங்களை என்னால் சாதிக்க முடிந்தது என்று எந்த ஒரு மனிதன் முடிவுக்கு வருகின்றாரோ அதுதான் உண்மையான இல்மு.
இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் சிந்தனை செய்து சிந்தனை செய்து எவ்வளவு திறமைகள் உங்களிடத்திலிருந்து வெளிப்பட்டாலும் அந்த திறமையை உங்களோடு நீங்கள் சுருக்கிக் கொள்வீர்களே ஆனால் இதற்கு பெயர் உண்மையான இல்மு அல்ல. இந்த பாக்கியங்களை, இந்த பிரயோஜனங்களை, இவைகள் எனக்கு இறைவன் என்னுடைய முயற்சியினால் கொடுத்தது, இறைவன் புறத்திலிருந்து எனக்கு கிடைத்தது என்று இறைவனின் பக்கம் எப்படி உங்களுடைய முயற்சிகளை நிஸ்பத்து செய்கின்றீர்களோ அப்பொழுதுதான் அந்த இல்முக்கு உண்மையான இல்மாக கருதப்படும், உயிரோட்டம் உள்ள இல்மாக கருதப்படும், பிரயோஜனம் உள்ள இல்மாக கருதப்படும். இந்த இல்மை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, யா ரப் எனக்கு பிரயோஜனம் தரக்கூடிய இல்மை நீ தான் என்று கேட்டார்கள். எதில் பிரயோஜனம் இருக்கின்றது? நாம் செய்தாலும் அல்லாஹ்வுடைய துணை இல்லை என்று சொன்னால் நம்மால் செய்ய முடியாது என்று உணர்ந்து அல்லாஹ் தான் என்னை செய்ய வைத்தான் என்ற ஒரு முடிவுக்கு வருகின்றோமே, அதுதான் பிரயோஜனம் உள்ள இல்ம். இந்த இல்மை தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. அடிக்கடி உங்களுக்கு சொல்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ஒரு இல்மை நம்ம கற்றுக்கிட்டோம்னா டக்குன்னு மறந்துடுவோம். மறக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இன்னும் உருவாகும். வெளியில் போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் கல்யாணம் காட்சி பிள்ளைகள் வளர்க்குறது அப்படின்ட்டு போயிடும். அந்த தருணத்திலெல்லாம் இந்த இல்மு நமக்கு மறந்து போகக்கூடாது. இந்த சிந்தனைகள்லாம் உங்களுக்கு இருக்கணுங்கிறக்க வேண்டி தான் திரும்ப திரும்ப அல்லாஹ்வுடைய யாபத்தை உங்களுக்கு மூட்டிக்கொண்டே இருக்கிறோம். அறிஞர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். படித்தோம் படித்தோடு விட்டு போயிட்டோங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. அது திரும்ப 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 நம்ம அசை போட்டுக்கிட்டே இருக்கணும், அசை போட்டுக்கிட்டே இருக்கணும். மற்ற கித்தாபுகள்லாம் பார்க்கணும், புக்குகளெல்லாம் படிக்கணும். அப்படி படிக்கக்கூடிய நேரத்தில் தான் அந்த இல்மு வளர்ந்து கொண்டே இருக்கும். இல்மை கற்காமல் படிக்காமல் அப்படியே வைத்து விடுவோமே ஆனால் அல் அக்லுல் வாக்கிஃப் கல் மாயிர் ராக்கித் என்று சொன்னார்கள். படிக்காமல் விட்டுவிடக்கூடிய அந்த இல்மும் ஒரு குட்டையில் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரும் ரெண்டும் ஒன்று தான் என்று சொன்னார்கள். அந்த மாதிரி இதுவும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு குட்டையில் தண்ணி தேங்கி கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆயிரும்? புழுப்பூச்சிகள்லாம் உருவாகும், தண்ணி வீணாக போயிடும், பயன்பாட்டுக்கு இல்லாமல் போயிடும். அதுபோன்று உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த இல்மு நீங்கள் மேலும் மேலும் படித்து படித்து உங்களுடைய இல்மை நீங்கள் வளர்த்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அந்த இல்முடைய நிலையும் இது போன்றுதான் என்று பெரியோர்கள் நமக்கு அறிவுரை கூறியிருக்கின்றார்கள். எனவே அருமை ஆலிமாக்களே, உங்களுக்கு சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்றுதான். கற்றபடி நீங்கள் அமல் செய்யுங்கள். நீங்கள் எப்படி கற்றீர்களோ அமல் செய்தீர்களோ இது போன்று மற்றவர்களுக்கு நீங்கள் போதியுங்கள். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா உங்களுடைய இல்மில் மேலும் மேலும் பரக்கச் செய்வானாக.
இந்த கிளியனூரில் இன்று ஏறத்தாழ 70-75 மாணவிகள் பட்டம் வாங்குகின்றார்கள். இது ஹஸரத் அவர்கள் சொன்னது போன்று 700ஆக 7000ஆக பெருக வேண்டும். அது இந்த கிளியனூர் மக்கள் மட்டுமல்ல, கிளியனூரை சுற்றி எத்தனை கிராம மக்கள் இருக்கின்றார்களோ அவருடைய ஒத்துழைப்பும் தேவைப்படுகின்றது. ஒத்துழைப்பு என்றால் தங்களுடைய பிள்ளைகளை இந்த காலேஜிற்கு, இந்த கல்லூரிக்கு அனுப்பி வைத்து நாமும் நம்முடைய குழந்தைகளை இதுபோன்று மார்க்க கல்வியை கொடுத்து அவர்களை பயிற்றுவித்து நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு நல்ல உபதேசங்களை அவர்களுக்கு புகட்ட வேண்டும் என்ற எண்ணம் மற்ற பெற்றோர்களுக்கும் வர வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு, யா அல்லாஹ், இந்த மதரசா ஏறத்தாழ 15 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்றது. 12வது பட்டமளிப்பு விழா நடந்து கொண்டிருக்கின்றது. இவ்வளவு காலத்தை எவ்வளவு பிரயோஜனம் உள்ளதாக ஆக்கி எங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சியடை செய்தாயோ, அதுபோன்று வரக்கூடிய காலங்களில் 100 ஆண்டு பல்லாயிரம் ஆண்டு இந்த மதரசானுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி மேலும் மேலும் வளர்ச்சியை செய்ய வேண்டும். இங்கு கற்று வெளியாகக்கூடிய இந்த மாணவிகளுக்கு உயர்ந்த கல்வியை கொடுத்து உயரிய ஒழுக்கத்தை கொடுத்து செம்மையாக இந்த உலகத்தில் வாழ்ந்து உன் பேருருளை பெறுவதற்கு அவர்கள் நீ அருள் புரிய வேண்டும் என்ற அந்த நல்ல நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நான் நன்றி செலுத்தி இந்த அத்தாவுர் ரசூல் மகளிர் அரபு கல்லூரியுடைய நிர்வாகிகள் மிகவும் உழைக்கின்றார்கள். சாதாரண அவர்கள் சும்மா லேசாக நம்ம இடப்பட்ட முடியாது. பணம் காசு கொடுக்குறது மட்டும் ஒரு பெரிய காரியம் இல்லை. பணம் காசு கொடுக்கறதுனால ஒன்று வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதை பக்குவமாக வச்சு பிள்ளைகளுக்கு எப்படி கல்வி கற்றுக் கொடுக்கணுமோ அதை ரொம்ப வந்து முயற்சி பண்ணுறாங்க. இரவு போல் நேற்று கூட நேற்று தூங்குறதுக்கு 3 மணி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அவ்வளோ பாடுபடுறாங்க அவங்க. ஓதி கொடுக்கக்கூடிய அந்த உஸ்தாத் தேவிகள் அவர்களும் மாணவிகளுக்கு நல்ல உயர்ந்த கல்வியை கற்றுக் கொடுக்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மேலும் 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 பரக்கச் செய்து இந்த கல்லூரியை வளர்ச்சி செய்ய வேண்டும் என்று நான் நிறைவாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹுல் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அழகான முறையிலே நமக்கு சில உபதேசங்களை செய்தார்கள். ஹசரத் என்னமோ கடையநல்லூரில் இருந்தாலும் அவங்க சிந்தனையெல்லாம் நம்ம மதரசா எப்படி போய்கிட்டு இருக்கு, அதனுடைய நடைமுறைகள்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்ற சிந்தனையோடு தான் இருப்பார்கள். நமது ஹாஜியார் முகமது அலி பாபு அவர்களுக்கு மிக நெருங்கிய நண்பர். மதரசா துவங்குவதற்கு ஆரம்ப காலத்தில் அவர்களை கூப்பிட்டு பல மதரசாக்களை சென்று பார்த்தார்கள். இதெல்லாம் எப்படி இருக்குது, பல மதரசாக்களை பார்த்துட்டு நம்ம அதுக்கு ஒரு முன்மாதிரி எடுத்து பண்ணணுன்றக்காண்டி அதனுடைய துவக்க காலங்களில் அதை ஏற்படுத்துவதற்கு பல முயற்சிகள் செய்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவருடைய சேவையை பொருந்திக் கொள்வானாக. அல்லாஹ் அவருடைய ஆயுளிலும் ஆஃபியத்திலும் ஆரோக்கியத்திலும் பரக்கத் செய்வானாக. ஆமீன். அடுத்ததாக நாம் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பட்டமளிப்பு நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் வழமை போல கடந்த ஆண்டை போல ஹசரத் அவர்கள் தங்களுடைய கரத்தால் சனது வழங்குவார்கள். சனது வழங்குவதோடு கையோடு நமது ஊருடைய சங்கைக்குரிய பெருமக்கள் அவர்கள் பரிசுகளையும் கொடுப்பார்கள். அதனால் சனது வாங்கிட்டு கையில் பரிசுடைய அந்த பரிசையும் வாங்கிட்டு போயிடலாம். பரிசு பார்க்க சின்னதாக தெரியுது, பரிசு சிறுசு, ஆனால் அதனுடைய வேல்யூ பெருசு. ஒவ்வொரு அந்த பேக்கிங்குள்ளேயும் 1 கிராம் தங்க காயின் இருக்குது, சரியா? அது மட்டும் அல்லாமல் அவர்கள் கீழே இறங்கி போகும்போது கீழே ஒரு பேக் கொடுப்பாங்க, பெட்டி.